ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பருத்தி தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த பருத்தி வந்துட்டு இனச்சேர்க்கை வந்து பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. கேட்குறதுக்கே பார்த்தீங்கன்னா புதுசாக இருந்துச்சு, பருத்தியில் வந்து இனச்சேர்க்கையா அப்படின்ட்டு. சரி, அதை எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பருத்தி தோட்டம். சரி, எப்படி பண்ணுறாங்க எப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து காமிக்கிறேன். கேட்குறதுக்கு வந்து புதுசாக இருந்துச்சு. சரி, உங்களுக்கும் வந்து தெரியட்டுமே அப்படின்ட்டு வந்திருக்கேங்க. நல்லா இருக்குங்க கிளைமேட்டுக்கு பாருங்கள், சுற்றியும் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு தீவன புல்லை போட்டு வச்சுருக்காங்கங்க இந்த வயல்லெல்லாம்.
ஐயோ ஐயோ, வழுக்குது, கால் பூரா சேர்.
விதை போட்ட மாதிரி இருந்துச்சு.
ஏன்னா ஒரு கால் வச்சுதான் ஒரு சட்டை சேரு சரி.
செருப்பு போடாமல் நடக்கணும்.
ஆ,
வயலில் நடந்தா
எப்போ வந்தாங்க பொண்ணு?
காலையில 10 மணிக்கு.
காலையிலங்களா? ஆஹா, இப்படி தான் பண்ணுவீங்களா?
ஆ.
அந்த வெடிச்ச பூவில் மட்டும் பண்ணுவீங்களா?
ம். நீ அடிச்சு பூ மட்டும் விட்டுறணும்.
ஓ, இங்கே இந்த பூ கட்டுங்க.
இந்தாங்க.
ஆ, இதை எடுத்து விட்டுட்டு.
ஆ, அதை விட்டுறணும்.
ஓஹோ, அதே ஒட்டிக்குங்களா?
ஆ, அதே ஒட்டிக்கும்.
இது இங்கே ஒரு பூ இருக்கு பாருங்க.
ஹைப்ரிட்டுங்களாண்ணா.
ம்.
ஆமாம்,
ஓஹோ, கரெக்டாக நடுவாலே ஒட்டிக்குதுங்க.
ம். அதில் ஒட்டிக்கும்.
இந்த நாற்று மாதிரி இருந்தால் ஒட்டிக்காது.
ஓஹோ,
அந்த செடி மேலே இருக்குல்ல, அதில் ஒடிச்சு சலிச்சு அது இந்த தூள் வரும். இதில் தூளே வராது இந்த பூவில்.
ஆஹா, ஆ ஆ. நான் இந்த பேர் இப்போ தாங்கண்ணா கேள்விப்படுறேன், இனச்சேர்க்கை பண்ணுறது அப்படின்னு.
ஒட்டிக்காது. இது வந்து 10, 15, 20 வருஷமாக இருக்குது.
இதெல்லாம் எப்படி இருக்குக்கா?
அப்படிங்களா?
இந்த பிள்ளைங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது போட்டு நிற்கும்.
ஆஹா.
தக்காளி ஒன்று வந்திருக்கு.
அக்கா உங்க தனியாக விட்டுட்டு பொண்ணு கூட வந்துட்டீங்க. ஆ, பொண்ணு பாசம் போகல உங்களுக்கு.
என்னால் முடியல. இல்லை, அங்கே ஒட்டியிருந்தா அதையும் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஆ.
வேலை செய்கிற வேலையை பார்த்தாக்கா ஆவாத்தான் பேசிகிட்டு இருக்கோம்.
அப்புறம் வீடியோவில் தக்க பார்த்தாங்கன்னா தெரிஞ்சு போயிடும்.
ஆ,
ஆமாம்,
அது எப்போவுமே அப்படித்தானே.
வீடியோ அந்த இதில் அந்தியூரில் ஆடு மாடு சந்தை பார்க்கலன்னு சொன்னீங்களாம்மா? ஏன் பார்க்கல? இருந்துச்சுங்களே.
காணுமே.
இருக்கு, முன்னாடி முருகனை ஃபோட்டோ போட்டே வச்சுருக்குறேங்க.
ஆ,
அதில் ஆடு மாடெல்லாம் வச்சு அதில் அவர் ஃபோட்டோவையும் வச்சு
ஓ, ஆ,
அதையும் வச்சுருக்குறோம்.
சரி சரி சரி, பார்க்கலாம்.
இது வந்து பெஞ்செடி, அங்கே பார்த்தது ஆஞ்செடி.
ஆண் செடியாம்மா? இதெல்லாம் பெண் செடியாம்மா?
ஆ ஆ
ஓ, அந்த அந்த வயல் இருக்குல்ல ஆண் செடியா?
ஆமாம் ஆமாம்.
அந்த பூ மாதிரி பறித்து வச்சுருந்தாங்கல்ல, அதில் இருந்து இந்த தூள் எடுப்பாங்க.
ஆ ஆ. ஓஹோ,
சரி.
மகரந்தம்.
இந்த இது
ஆஹா, ஆமாங்க, தட்டில் இருந்துச்சு.
அதில் ஜலிச்சு அதை வந்து தூள் பண்ணி ஜலிச்சு அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்து இதில் பண்ணணும், ஒட்டணும்.
ஆ. ம். ஓஹோ, கரெக்டாக அந்த பூ நடுவுலேயே ஒட்டிக்குது பாருங்க.
அந்த சதுரமாக இருக்கும் நாக்கு மாதிரி, அது அதுக்கு மட்டும்தான் ஒரு எடுத்துக்கோ.
ஆ ஆ. ஓஹோ, சரி சரி சரிங்க. அங்கே வேலைக்கு ஆள் வந்திருக்குறாங்களா?
அந்த காட்டில் செய்கிறாங்க.
அது உங்கள் காடு தானே?
அதெல்லாம் அதுக்கு அந்த பக்கம் இருக்கிறது அவங்க இடம்.
ஆஹா, நம்மளது இந்த ரெண்டு வேல் தான் போட்டிருக்குது.
அப்போ அந்த பருத்தி உங்களுது இல்லைங்களா?
அது ஓட்டக்காரங்க.
ஓ, சரி சரி சரிங்க.
அந்த 3 தென்னை மரம் இருக்குல்ல, அது நேர இது.
ஆமாம். ஓஹோ, இந்த சோளக்காடு இதெல்லாமா?
இந்த சோளக்காடு இப்படியா அந்த 3 தென்னை மரத்துலேருந்து அது நேராக வடக்கு வருது.
ஆ. இது
இதுதான்.
இதெல்லாம் ஒரு தான்.
இது உங்களுது தாங்களா?
ஆ,
சரி.
இது அப்படியே இப்படியே இந்த 4 1 2 3 4 5 வயல் பழைய
ஆ ஆ. சரி சரி சரிங்க. சரி,
அங்கே வாங்கின பாருங்க நேராக இருக்குது.
அந்த பக்கத்துங்களா? அதில் என்ன போட்டிருக்கீங்க?
குச்சி தென்னை வந்துருக்கோம்.
தென்னங்கன்று மட்டும் போட்டிருக்கீங்களா? இப்போ அது போட்டிங்கன்னா முடிஞ்சிருச்சுங்களாங்கண்ணா? என்ன இருக்குதுங்களா?
அது போட்டால் முடிஞ்சது.
அவ்வளோதான், இந்த வேலையே முடிஞ்சிருச்சு உங்களுக்கு. ஆ ஆ.
அப்புறம் நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு இந்த பூ வச்சுட்டு போய் அதான் அந்த பூ மாதிரி உள்ளே இருக்கும் பாருங்க ஒரு இது, அதை அரிஞ்சு சல்லடையில் போட்டு சலிச்சு நாங்கள் கிடைக்க பாருங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாம் ஆமாம், பார்த்தேங்க.
அதை அரிஞ்சு சலிச்சு கொண்டாந்து வைக்கணும்.
ஓஹோ, இப்போ இதுக்கு டெய்லியுமே வேலை இருக்குதுங்கண்ணா?
ஆமாம், ஒரு மாதத்துக்கு ஃபுல்லாகவே இருக்குது.
ஒரு மாதத்துக்கு இருக்குங்களா?
ஒரு 50-60 காய் நிறுத்தினா போதும்.
ம் ம்.
காய் பெருங்காயாக வரும்.
இப்போ பஞ்சு எப்போ வருங்கண்ணா? அதில்
பஞ்செல்லாம் தை மாதம் தான் வரும்.
குளூரில் தான் வரும்.
பஞ்சு வந்து மல்லிகைப்பூ மாதிரி நல்லா மலர்ந்து போய் வந்துடும்.
ஆ ஆ.
எடுக்க.
காஞ்சதுக்கப்புறம் தான் எடுப்பாங்க ஏங்கண்ணா?
ஆமாம் ஆமாம், எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆஹா.
ஒரு செடிக்கு 50 காய் வருமாண்ணா?
50 காய் நிறுத்தணும். ஒட்டாத விட்டா விட்டா இது நேற்று முந்தா நாள் ஒட்டினது.
கொட்டிடுது.
இது
ஆ,
ஒட்டலைன்னா கொட்டிடும்.
அது அந்தாண்ட ஒன்று விழுந்து கிடக்குது. அந்த செடி செடியில்
இது பூ.
அதான் இப்போ காய்ங்களா?
ஆமாம்.
கொட்டினோன்னா காய் வந்துடுது.
ஆ,
அதுக்கு நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து இதிலே கொண்டு போய் கொட்டுறது ரோட்டில் போட்டுங்களா?
இது வந்து தனியாக ஆள்
ஆ.
இதை எடுத்து மொத்தமாக ஒரு 50 ஏக்கரா போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
ஒரு 10 ஏக்கராவுக்கு ஒரு இடத்துக்கு ஒரு ஆள் இருப்பாங்க.
ம் ம்.
மருந்து அடிச்சுக்கிட்டு செடி எப்படி இருக்குன்னு, கலப்பு செடியாக நல்ல செடியான்னு பார்க்கணும்.
ஓ.
பார்த்துட்டு கலப்பு செடியாக இருந்தால் பிடுங்கி போட்டுருணும், நல்ல செடியாக இருந்தால் விட்டுறணும்.
ம்.
அது அவங்களுக்கு தெரியும் பார்த்தா.
இதில் பாருங்கள், தீவனம் புல்லை போட்டு.
ஆமாம், அவங்க
இது என்னங்க இதுக்குள்ளே இருக்கிறது?
வேலி மசாலா.
ஆ, வேலி மசாலு. வேலி மசால் போட்டிருக்காரு. காற்று பாருங்க எப்படி அடிக்குதுன்ட்டு. அந்த பக்கத்து காட்டுக்காரங்கள தான்.
இல்லை,
ஆ
இல்லை,
இவரு தான் அந்த 3 தென்னை மரத்து வரைக்கும் விருதுங்கண்ணே. பாதி அந்த பக்கம் பாதி இவருது.
நான் இந்த செடி இந்த மேட்டில் இருக்குதுல்ல, இந்த ஒரு 19 கால் இருக்குது.
ஆ ஆ ஆ
இது நம்மளுக்கு
ஓ சரி, அது எப்படி அப்படி வாங்குனீங்க?
அப்படி வாங்கலாம் இல்லை,
அது வாங்கலை,
ஆ
அப்படி கொடுத்துருக்குறாங்க
அப்படி வித்தாச்சு.
ஓஹோ.
அந்தாண்ட
இவங்க பார்த்து.
ஆஹா.
ஒரு சுட்டா தெரிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
நீ இதில் ஒட்டலிங்க இருக்குதுங்கன்னா அது அந்த பூவெல்லாம் ஒட்டியாச்சுங்களா?
அதெல்லாம் ஒட்டியாச்சு.
ஒட்டியாச்சு.
ஆ, அந்த ஒட்டி வைக்கிற பூவை அந்த மாதிரி பூ மடக்கி விட்டுருப்போம்.
பாதியாக இருக்குங்க. ஆஹா.
ஒட்டாத பூ அப்படியே நேராக நிற்கும்.
ஓ,
இதான் நினைச்சு.
அந்த பக்கம் வந்து இறங்கிக்கலாமா?
ஆ
ஆ
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேனக்கிழங்கு தோட்டம். எப்படி இருக்குது பாருங்க.
பார்த்து விட்டு
கார்த்தி விட்டுக்காடா?
காலையில் ஏதாவது வச்சுட்டு போனாங்க பார்த்துங்க.
காலைல 6 மணிக்கு ஆரம்பிச்ச நேரம் ஆச்சு.
6 மணிக்கு ஆரம்பிச்சிட்டிங்களா?
வரீங்களா மொக்கு ஓட்டுறதுக்கு?
எனக்கு நானா எப்படி ஒட்டுறதுன்னு தெரியலையே.
ம், இதான் இப்போ நாங்கள் செய்கிற மாதிரி தான் அவ்வளோ.
இதுக்குள்ள என்ன பண்ணணும்?
இதுக்குள்ள
இதுக்கு ஒட்டணுங்களா?
இல்லை, இது பூ பிடிச்சது இது வாழ்க்கை.
ஓ ஓஹோ, அவ்வளோதாங்களா?
ம்,
இப்போ வேற எங்கே போகிறதுங்க?
நான் ட்ரைனிங் கொடுத்தீங்கன்னா வேலைக்கு ஒரு ஆள் ரெடி.
அதான் அனுப்பிச்சி விட்றீங்களா?
ம் 5 மணிக்கு எழுப்பி அனுப்பிச்சி விட்றேன்.
இன்னும் போதுங்களா? இன்னும் ஒட்டுமா போதுமாக்கா?
7 மணிக்கு அனுப்பிச்சி விடு, 1 மணிக்கு விட்டுறேன், அனுப்பி விட்றேன்.
அதில் வச்சா போதும், ஒட்டிக்காத.
ஆ போதுங்களா?
ம், அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதாங்களா?
ம், வச்சு விட்டாங்க.
உதரவெல்லாம் கூடாது, வச்சு எடுத்து விட்டுறணும்.
ஆ அதை நானும் கற்றுக்கிட்டேன். நாங்கள் ஒரு பூ இருக்குங்களா?
இப்போ இது கலக்கணும்.
அதில் அப்படியே ஊட்ட ஒட்டிக்கும்.
பச மாதிரி ஒட்டிக்குங்களா?
அதை தூக்கிட்டு
இப்போ இதெல்லாம் எங்கேருந்து எடுப்பீங்க?
அதுதான் ஆண் செடி.
அந்த காட்டுல இருந்து.
அந்த செடி பூவெல்லாம் ஒடிச்சு அரிஞ்சு கழிக்கணும்.
ம். ஆ ஆ.
இந்த இதுதான் இதில் இருக்கும்.
ஓஹோ. ஓ, சரி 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 சரி. வேலை தான். ஆ,
ம். இது ம்.
அதில் இருக்குதுங்களா? ஆ.
பூவை பிடிச்சி வலுன்னா பண்ணால் உடஞ்சிரும். சும்மா லேசாக அப்படியே.
பூ மட்டும்தான்
ஆ ஆ.
மூடி சாய்க்கக்கூடாது.
உடச்சிட்டியா?
ஒட்டி வைப்பீங்களா? இது பொறுமையாக பண்ணணும் இல்லைங்களா? பூ உடையக்கூடாது, கையில் இருக்கிறது கீழே கொட்டக்கூடாது.
ஆமாம் ஆமாம், கீழே கொட்டக்கூடாது.
அப்படிதான் நான் பண்ண அஞ்சா இருக்குதுல்ல அப்புறம்.
நீ வச்சு அழுத்தக்கூடாது.
இதுல இருந்து அது எங்கே எடுப்பீங்க அந்த இது?
இந்த பூ தான்,
இது உள்ள ஒரு பூ இருக்குதாட்டுருக்குது, அங்கே இருக்குது.
பக்கமாக போய்
இந்த பூ தான் ஒடிச்சு இந்த உள்ற அந்த இது இருக்குது பாருங்க.
ஆ ஆ. மகரந்தம் அது.
ஆ ஆ இதை தனியாக எடுத்து சலவையில் போட்டு சலிச்சா மகரம் கொட்டும்.
ஆ ஆ. ஓஹோ.
அதை தான் அந்த டப்பாவில் வச்சு.
அதில் வச்சு ஒட்டி வைக்கிறதுங்க. ஓஹோ. இதுலேருந்து எடுத்து சலிச்சு அதில் ஒட்டி.
ஆமாம், காலையில் 6 மணிக்கு ஆரம்பிச்சுக்குவோம்.
எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பீங்க இந்த வேலை? ம். சரி சரி. அதுவும் ஜல்லடையில் அங்கே வச்சுருப்பீங்களாட்டிருக்குது.
ஆ
வரும்போது பார்த்தேன்.
ஆண் செடி வேறு மாதிரி இருக்குது, பெண் செடி வேறு மாதிரி இருக்குது.
ஆமாம்,
தேன் பூச்சி நிறையா இருக்குதுங்க அந்த பூக்குள்ளே.
ம்.
இந்த இதை எடுத்துக்கிட்டு போயிட்டு அந்த தேனை உண்டாக்கும்.
ஓ, மகரந்தத்தை எடுத்துகிட்டு போய்க்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கே இருக்குது.
காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சேறு ஒட்டிக்கிச்சுங்க. அதனால செருப்பு வந்துட்டு அவர் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாரு. அவர் காலையும் சேறு.
இந்த மாதிரி இதுதான் மகரந்தம்.
எங்கே? ஆ, அதான் இது. ஆ, இதான் மகரந்தது.
ம் ம்.
Okay okay.
இதில் பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டு வச்சுருக்குறாங்க. இப்போ தான் குட்டி குட்டியாக வந்துட்டுருக்குது.
போன டைம் மாதிரி இந்த டைம் நீங்கள் பராமரிக்கல.
எத்த வேலைக்கு தான் செய்யறது.
ஆ கீரை பாருங்க நிறையா இருக்குது. இந்த பாசா கீரை
வேணா வந்து பிடிங்கிக்கோ.
நம்ம காட்டில் இந்த வருஷம் காணோம் கீரையை.
இது தண்ணி அதிகமாக வருது.
ஆஹா,
நம்ம அதில் தண்ணியே உள்ள இல்லை, மழை பெஞ்சா தானே.
பனைமரம் பாருங்க. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருப்பாங்க, குச்சிக்கிழங்கு வந்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஒரு தோட்டத்துக்கு வந்து வந்திருப்போம் இல்லைங்களா? அதே தோட்டம் தான் இது. அங்கே தான் வந்துட்டு இன்றைக்கி வந்து பருத்தி பார்க்குறதுக்கு வந்திருக்கோம்.
மாட்டிக்கிட்டேன்.
தண்ணி பாருங்க போயிட்டு இருக்குது. மாங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் 1-2 இருக்கும் போல் இருக்குது.
அப்படி வந்துடும்.
ஆ 1-2 பாருங்க கீழே விழுந்திருக்கு. இதோட மாங்காய் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அது. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குது, கீழே போயிருக்கும் போல் இருக்குது. ஓ பாருங்க அடியில் இருக்குது. குச்சிக்கிழங்கு நம்ம எடுக்க வந்த அதே கட்டுக்கு தான் இன்றைக்கி வந்துட்டு வந்திருக்கோம். இதுதான் மோகன் அண்ணா தோட்டங்க. தண்ணி பாருங்க எப்படி போயிட்டுருக்குன்ட்டு. தண்ணி போயிட்டுருக்கு. சேனக்கிழங்கு தோட்டத்துக்கு போயிட்டுருக்கு. சரிங்க, பருத்தியெல்லாம் வந்துட்டு எப்படி ஆண் பருத்தி எடுத்து பெண் பருத்திக்கெல்லாம் கொடுத்து மகரந்த சேர்க்கை எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நானும் பார்த்துட்டேன், உங்களுக்கும் வந்து காமிச்சிருக்கிறேன். மாடு பாருங்க, இவங்கெல்லாம் இருக்காங்க. 2 4 மாடு இருக்காங்க. க்யூட்டாக பாருங்க, அவங்களும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. வந்துட்டு காமிச்சிருப்பேன், நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. எனக்கு வந்து இது புதுசாக தான் இருந்துச்சு. இப்போ தான் வந்து இந்த மாதிரிலாம் வந்து கேள்விப்பட்டேன். சரி வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஓகேங்க, வீடியோ வந்து இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்ங்க.